வணக்கம் நண்பர்களே. இந்தியாவிலிருந்து வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கு, அதாவது உதாரணமாக இந்தியாவிலிருந்து ஒரு மாணவர் வெளிநாட்டில் போய் படிக்க செல்கிறார் அல்லது உறவினர் இருக்கிறார் என்றால் அவருக்கு இந்தியாவிலிருந்து அனுப்பப்படும் பணம், வெளிநாட்டில் இருப்பவர்கள் சம்பாதிப்பவர்கள் இந்தியர்களுக்கு அனுப்பும் பணம் என்று ஒரு பணப்புழக்கம் இருந்து வருகிறது. இந்த பணப்புழக்கத்தில் குறிப்பாக இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு அதிகமாக எந்தெந்த நாடுகளுக்கு பணம் அனுப்பப்படுகிறது என்றால் America, Canada, Australia, German, Britain. ஏன்னா இந்த நாடுகளில் தான் மாணவர்கள் அதிகமாக படிக்கிறாங்க. இந்தியாவிலேருந்து போய் அங்கே போய் படிக்கிறாங்க. இந்த படிக்கும் சர்வதேச மாணவர்களுடைய இந்திய எண்ணிக்கை சுமார் 30லேருந்து 35 அளவுக்கு இருக்குது. அப்போ இவர்கள் அனைவருக்கும் தேவையான பணத்தை இந்தியாவில் இருக்க பெற்றோர்கள் தான் அனுப்புவாங்க. இங்கே எங்கே வங்கி கொள்ளை அப்படின்னு நான் சொல்கிறேன். கொள்ளைன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வங்கி என்ன பண்ணுதுன்னா, முன்னாடி ஹவாலா முறையில் அனுப்புவாங்க. நீங்கள் இந்தியாவில் இருக்க ஹவாலா முறை எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இந்தியாவில் இருக்க ஒருத்தர்ட்ட பணம் கொடுத்தீங்கன்னா அவர் ஒரு பாஸ்வேர்டு கொடுப்பாரு. இதை நீங்கள் துபாயிலேயோ வெளிநாடுகளில் எங்கே இருக்காரோ அவருக்கு இந்த பாஸ்வேர்டு கொடுத்துட்டீங்கன்னா அவர் பணம் வாங்கிக்குவார். இந்த ஹவாலா பேர் வழிகள் அவங்களுக்குள்ள எப்படி எதுவும் சுமூகமாக தீர்த்துக்குவாங்க. இந்த முறையில் இருக்கிற ஒரு கோர முகம் என்ன அப்படின்னா, சர்வதேச போதை கும்பல், போதை கடத்தல் கும்பல், தீவிரவாதிகளுக்கு பணம் அப்படின்னு இது விரிவடைஞ்சதுனால இதை கொஞ்சம் இறுக்கி புடிய பிடிச்சி அந்த ஹவாலாவை கொஞ்சம் ஒடுக்கிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் வங்கி மூலமாகவே அனுப்புறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்துச்சு. இப்போ வங்கிகள் என்ன பண்ணுறாங்க, இந்த வங்கிகளுக்கு இந்த வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பும் இந்த சேவையை செய்வதற்கு ஒரு நிறுவனங்கள் இருக்குது. இப்போ இவங்க ஒரு சர்வீஸ் சார்ஜ்னு ஒன்று போடுவாங்க. அதுக்கப்புறம் வங்கி சர்வதேச பணமாற்ற பரிவர்த்தனை கட்டணம் அப்படின்னு ஒன்று போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்தந்த நாடுகளுடைய கரன்சி வேல்யூ, நாணய மதிப்பு. இந்தியாவில் உதாரணத்துக்கு இந்தியாவில் ஒரு டாலர் அமெரிக்க டாலர் வந்து இந்தியாவுடைய 85 அல்லது 86 ரூபா உத்தேசமாக இருக்கும். ஆனால் இந்த வங்கி என்ன பண்ணுதுன்னா அன்னைக்கு டாலர் ரேட்டை ரவுண்ட் ஆஃப் பண்ணிடும். இப்போ 85 புள்ளி அப்படின்னு இருந்தால் 87ன்னு ஆக்கிரும். ஸோ இதில் ஒரு 2 ரூபா, அப்புறம் இதுக்கு வந்து ஒரு வரி, மன்னிக்கணும், கட்டணம், அந்த கட்டணத்துக்கு ஜிஎஸ்டி. இப்படியே பார்த்தா கிட்டத்தட்ட போன வருடங்களில் 1700 கோடி வங்கிகள் கொள்ளையடித்திருக்கின்றன. இதை கொள்ளையடிக்குன்னு தானே சொல்லணும். ஏன் கொள்ளையடிக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இதை விட குறைவாக லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணியிருக்கிற வைஸ் அப்படிங்கிற நிறுவனம் இதை விட குறைவான கட்டணத்தில் பண பரிமாற்றங்களை சர்வதேச அளவில் பண்ணுறாங்க. இப்படி ஒரு வெளிநாட்டு நிறுவனம் வந்து ஒரு குறைந்த கட்டணத்தில் பண பரிவர்த்தனை பண்ண முடியும் அப்படின்னா இந்திய வங்கிகளால் ஏன் முடியாது? அப்போ எங்கேயோ ஒரு தவறு நடக்குது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.